Madhampatty Rangaraj அவரு இரண்டாம் திருமணம் பண்ணிக்க போறாருன்னு அன்னைக்கு வெளியான நியூஸ் இப்ப உண்மையாவே மாறிடுச்சுங்க. சொல்லப்போனா இப்ப அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை வந்து பதிவிட்டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த புகைப்படத்தை அவங்களே பதிவிட்டதுனால சமூக வலைதளங்கள்ல இது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாயிருச்சு. மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இவர் பிரபல சமையல் கலைஞராகவும் பிரபலங்கள் வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு தன்னோட டீமோட சமையல் செய்து கொடுக்கிறவராகவும் இருந்தவர். மெகந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சாரு. ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு ஆண் குழந்தைகள் இவருக்கு இருக்காங்க. இப்ப joy crizildaa அவங்கள திருமணம் பண்ணியிருக்காரு இரண்டாவதா. முதல் திருமணத்துல விவாகரத்து வாங்கிட்டாரா அப்படிங்கிற கேள்வியை எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டோட பிரபல சமையல் கலைஞரா இருக்கிறவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். பிரதமர்ல இருந்து தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸ் வரைக்கும் நிறைய பேருக்கு இவரோட சமையல் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சமையல்ல வந்து பெயர் வாங்கிட்டாருன்னு சொல்லலாம். இப்ப குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவர்கள்ல ஒருவரா இவர் இருக்காரு. வெங்கடேஷ் பட் அவர் நிகழ்ச்சியில இருந்து விலகுனதுக்கு அப்புறமா ரங்கராஜ் அவரு வர்றாரு. தன்னால முடிஞ்ச அளவுக்கு நிகழ்ச்சியை சுவாரஸ்யமா கொண்டு போயிட்டு இருக்காரு. இதுக்கிடையே இவரோட மனைவிக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த திருமண வாழ்க்கையில கொஞ்ச நாளாவே ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கு. இவர் ஆடை வடிவமைப்பாளரான joy கிறிசல்டா அவங்கள காதலிக்கிறதா கிசு கிசு வந்துச்சு. இன்ஸ்டா பக்கத்துல கூட காதலர் தினத்தை மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் கூட கொண்டாடின அப்படின்னு அவங்க பதிவிட்டதெல்லாம் கூட அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர் பூ வாங்கி தந்ததால அவங்க சொன்னாங்க. ஜாய் ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரி புகைப்படத்தெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்ப கூட நிறைய பேர் வந்து அவ்வளோ பெருசா அதை நம்பல. ஆனா இப்ப அவங்க மறுபடியும் ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருக்காங்க. கோவில்ல வச்சு சிம்பிளா இவங்களோட திருமணத்தை முடிச்சிருக்கிறாங்க. அதுல நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மட்டுமே கலந்து கொள்ள இவங்க வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கையாவது முழுமையா ஒழுங்கா வாழணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் இவரோட முதல் மனைவியான ஸ்ருதி தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல இன்னமும் ஸ்ருதி ரங்கராஜ் அப்படிங்கிற பெயரோட தான் ஐடியா வச்சிருக்காங்க. அவங்க சம்பந்தப்பட்ட எந்த ஒரு புகைப்படங்களையுமே டெலீட் பண்ணாம வச்சிருக்காங்க. குறிப்பா ரெண்டு பேரும் சட்டப்பூர்வமா இன்னும் விவாகரத்து வாங்கலையா என்னங்கிறது தெரியல. ரங்கராஜ் அவரே இரண்டாம் திருமணம் அப்படின்னு பதிவிட்டது இன்னுமே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஸ்ருதி அவங்க இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்க, இந்த விஷயத்தை பார்த்துட்டு அவங்க என்ன ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஸ்ருதி அவங்களும் ரெண்டு பசங்க இருக்காங்க. ரங்கராஜ் அவர் வேணும், அவர் இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க வந்து பிரியறதுக்காக எந்த ஒரு முடிவுமே எடுக்கவே கிடையாது. என்ன ஆனாலுமே கணவர் கூட தான் வாழணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு கோபமோ புகைப்படமோ எதுவுமே அவங்க அவங்களோட இன்ஸ்டால இருந்து எடுக்க கிடையாது. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.